நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ நம்ம அடிக்கடி கேள்விப்படுறோம், அதாவது சனி பெயர்ச்சி. சனி நமக்கு என்ன பண்ணுவார்? சனியினால் பாதி பாதிப்பு அடைந்தவர்களை விட சனியினால் மேன்மை பெற்றவர்கள் தான் அதிகம், ரொம்ப அதிகம். சில பேர் சொல்கிற சனி கெடுப்பானா கொடுப்பானா அப்படின்னு. இன்னும் சில பேருக்கு நம்முடைய ஜாதகர்கிட்ட போய் கேட்டான்னு என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ உனக்கு சனி சரியில்லை, ஏழரை நாட்டு சனி நடக்கிறது. அதாவது ஒரு ஜென்ம நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதுதானே சொல்கிறேன். அதுலேருந்து ராசியிலேருந்து நம்ம கணக்கிட்டோம்னா ராசிக்கு பன்னிரெண்டு ஒன்று இரண்டு ஏழரை நாட்டு சனி, சரியா? மூன்றை விட்டுருங்க. நான்குல அர்த்தாஷ்டம சனி. சனி நான்கில் வரும்போது அர்த்தாஷ்டம சனி, ஐந்தில் வரும்போது பஞ்சம சனி, ஏழில் வரும்போது ஏழாம் இடத்திலே சனி சப்தமஸ்தனி, எட்டாம் இடத்திலே அஷ்டமத்து சனி, ஒம்பது, அப்புறம் பத்து, பத்தாம் இடத்துல, பத்தாம் இடம் வந்து பிசினஸ் இடம், அந்த இடத்துல சனி, பத்தாம் இடத்து சனி தசமஸ்தனி. இப்போ பதினொன்று மட்டும்தான் இருக்கு. இப்போ பாக்கி இருக்கிறது மூணு ஆறு எட்டு பதினொன்று. ஸோ ஒரு மனிதனுக்கு அந்த சனியினுடைய தசை அல்லாமல் சனி வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கட்டங்களில் எட்டு கட்டங்களில் சனி இருந்தால் ஏதாவது ஒரு இடத்தில் நமக்கு நன்மையோ தீமையோ செய்து கொண்டிருப்பார் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்துவிட்டது. ஆனால் இதில் அதிகமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய என்னன்னா ஏழு நாட்டு சனி பன்னிரெண்டு ஒன்று இரண்டில் நம்முடைய நட்சத்திரத்திற்கு முன்னும் பன்னிரெண்டாவது கட்டத்தில் அந்த கட்டத்தில் அடுத்த கட்டத்தில் இது ஏழு நாட்டு சனி, அர்த்தாஷ்டம அஷ்டமத்து சனி. இது மட்டுமே ஐந்து இடங்களே ஆக்குப்பை பண்ணிடுறது. பன்னெண்டுல அஞ்சு பர்சன்ட் அஞ்சு இடம் போயிடுறது. அடுத்தது பஞ்சமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, நான்கு ஐந்து எட்டு, இப்படி ஒன்று ஒன்றுத்துக்குமே சனி நம்மை, சனி இல்லாமல் நம்ம வாழ்க்கை இல்லை. ஆனால் இதை எடுத்து இதை நினைத்து பயப்படுபவர்கள் தான் அதிகம். பயப்படவே வேண்டாம். ஏன்னா நாம் ஏதோ ஒன்று வாங்கிட்டு வரம் வாங்கிட்டு பிறந்துட்டோம், எப்படி இருந்தாலும் அது செய்ய தான் போகிறோம். நாம் நல்லது செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் சரி, சரி இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு கொசு அடிக்கிறோம், கொசு வந்து நம்ம கடிக்கிறது, எறும்பு கடிக்கிறது அப்படின்னு எறும்பு அடிக்கிறோம், அதெல்லாமே ஜீவகாருண்யம் கிடையாதே இல்லையா? அதற்குரிய பலனை நம்ம யாரையா இருந்தாலும் எந்த விலங்குகளாக இருந்தாலும் என்ன புழு பூச்சியாக இருந்தாலும் நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய கெடுதல்கள் அவையெல்லாம் நம்மை நிச்சயமாக தாக்கத்தான் தாக்கும். நம்ம ஒருத்தன் நம்ம போயிட்டு இருக்கோம், நம்ம தெரியாமல் ஒரு வண்டி ஏறி எடுத்து நம்ம மேலே அப்படின்னா அதனுடைய உபாதைகள் வராமையா இருக்கு, வரத்தானே செய்கிறது. அந்த மாதிரி நாம் செய்யக்கூடிய காரியங்களும் நமக்கு வரத்தான் செய்யும். ஆனால் இதையே நினைச்சு நினைச்சு நம்ம உட்காந்துருக்கலாமா? சனி கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா, இல்லை என்ன கொடுப்பாருன்னு தெரியல, ஏழு நாட்டு சனின்னா சில பேர் தூக்கி விடுன்னு சொல்கிறாங்களே சார், எனக்கு என்ன பண்ணுறது? இது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் நாம் பார்க்குறோம். சனி எந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிறது. ரிஷபத்திலே வரக்கூடிய மகரம் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி ரிஷப ராசிக்கு கெடுக்க மாட்டார், விருச்சிக ராசிக்கு கெடுக்க மாட்டார். இப்படி ஒவ்வொரு ராசிக்குன்னு இருக்கு. அந்த சிம்ம ராசிக்கு கெடுக்க மாட்டார், அவன் மற்ற ராசிக்கெல்லாம் கெடுப்பாரா? இல்லை. ஒவ்வொரு ராசிக்கு எந்த இடத்தில் இருக்கிறார், ஒவ்வொரு லக்னத்திற்கு எங்கே இருக்கிறார், அதுதான் மெயினாக நம்ம பார்க்கணும். அதனால சனியினால நம்ம வந்து நிச்சயமாக, அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னுடைய காணொலியில் பார்த்தா தெரியும், ஒரு ஜோசியக்காரர் சொல்லிருக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டு என்று முடிகிறது. ரெண்டு ரெண்டு நான்கு இல்லையா? எட்டு எட்டு அப்படிங்கிறது சனியனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடியது. இன்னொன்று நினைக்கணும், சனி என்றாலே ஸ்திர, நம்ம சனி சாட்டர்டேவை என்ன சொல்கிறோம், ஸ்திரவாரம்னு சொல்கிறோம். ஸ்திரமாக இருக்கக்கூடியது, நமக்கு எதை கொடுத்தாலும் ஸ்திரமாக கொடுக்கக்கூடியவர். இப்போ சனியினுடைய தாக்கத்தில் தான் ஏழு நாட்டு சனியில் தான் பல பேர் சிஎம் ஆயிருக்காங்க, பிஎம் ஆயிருக்காங்க. ஒரு உச்சபட்ச நடிகர் உச்சத்தை தொற்றிருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? சாதாரணமாக இருக்கும் வேலைகளை தவிர நமக்கு சனி அந்த தாக்கம் இருந்ததே ஆனால் நம்ம எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும், அதிகமாக உழைக்கணும். சனியை கண்டு நம்ம பயப்படக்கூடாது. சோம்பேறியா இருந்தால்தான் சனியை கண்டு நாம் பயப்பட வேண்டும். சோம்பேறியா இல்லாத வரைக்கும் உழைப்பதற்கு நாம் தயாராக இருந்தோமேயானால் சனி நம்மை ஆட்கொள்ளுவாரை அன்றி அடிமைப்படுத்த மாட்டார், நம்மை அழித்து விட மாட்டார். நாம் உழைக்கணும் சார், எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும், அவ்வளோதான். அதற்கு இப்போ எட்டு மணி நேரம் உழைக்கணும்னு ஒன்பது மணி நேரம் பத்து மணி நேரம் உழைக்க வேண்டிய சூழ்நிலை நடக்கும். ஆனால் சனியினுடைய திசையிலையும் சனி வரும்போதும் கொட்டு கொட்டு என்று கொட்டுவார். எதுவாக இருந்தாலும் சரிதான், அவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவார். அவன் கொடுப்பது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. ஆனால் சனியை கண்டு நாம் அஞ்சுவது தேவையில்லாத ஒன்று, பயப்பட தேவையே இல்லை. நாம் உழைப்பதற்கு தயாராக இருந்தோமையானால் அடுத்தவனை ஏமாத்தாமல், ஏன்னா சில இடத்துல ஆறு எட்டு பதினொன்று சில இடங்கள் இருக்குது நமக்கு, அதை தனித்தனியாக நம்ம பார்த்துருக்கோம். இந்த சனியினுடைய விசேஷத்தையே ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நம்ம தனித்தனியாக காணொலி போட்டிருக்கோம். அந்த காணொலி பாருங்கள். யாருக்குமே சனி வந்து கெடுக்க மாட்டார். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது ஓவராலாகவே இது ஒரு வாலட்டைல் இயராக இருக்க போகிறது.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. பலவிதமான ஏற்ற இறக்கங்களை கொண்டது, பலவிதமான தாக்கங்களை கொடுக்கக்கூடியது, பலவிதமான இன்னல்களையும் துன்பங்களையும் கொடுக்கக்கூடியது, இல்லை என்று நான் மறுக்கவில்லை. ஆனால் யார் யாரெல்லாம் உழைப்பதற்கு ரெடியாக இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் கடவுளுடைய காலை பிடித்து கொண்டிருக்கிறார்களோ, நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சனி பகவான் விநாயகரை பிடிக்கல, ஆஞ்சநேயரை பிடிக்கல அப்படின்னு. ஏன் அவரெல்லாம் ஒன்று அவர்கள் பயப்படலை, ரெண்டாவது எந்த சந்தர்ப்பத்திலையும் உழைப்பதற்கு ரெடியாக இருந்தார்கள், மூன்றாவது எந்த சமயத்திலையும் ஆஞ்சநேயர்னா ராமபக்தன், சிவபக்தன், சிவனுடைய உருவம் தான் ஆஞ்சநேயர். அந்த மாதிரி சிவபக்தனாகவும் சிவனுடைய பிள்ளையை தான் பிள்ளையார். எந்த சமயத்திலையும் தான் உழைப்பதற்கு மகாபாரதம் போற எவ்வளவு வேகமாக வியாசர் சொன்னாரோ அந்த அதை விட வேகமாக எழுதி முடித்தவர் விநாயகர். அப்படிப்பட்ட அதனால தான் விநாயகரை சனி பிடிக்க முடியாமல் இருந்தது. அந்த மாதிரி நாம் உழைப்பை உழைப்போமேயானால் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சில சில இன்பங்கள் துன்பங்கள் எல்லா விதமும் வரத்தான் செய்யும். ஆனால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு மேன்மையைத்தான் கொடுக்கும். நாம் பயப்பட தேவையில்லை. இந்த சனியினுடைய மற்ற டீட்டெயில்ஸ் காணொலியில் மற்ற காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.